Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. Tamil திரையுலகில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஜோடிகள். காதல் எப்போது வரும் என்று சொல்லவே முடியாது. அது மட்டுமல்லாமல் அந்த காதலானது எதனால் வந்தது என்று காரணம் கேட்டால் அதற்கும் பதில் சொல்ல முடியாது. ஏனெனில் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வருவதுதான் உண்மையான காதல். எதிர்பார்ப்புடன் வரும் காதல் நீண்ட நாட்கள் நிலைத்திருப்பது இல்லை. அந்த மாதிரி இந்த உலகில் நிறைய பேர் காரணமே இல்லாமல் குருட்டுத்தனமாக காதலித்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் காதல் செய்வது மிகவும் ஈஸி. ஆனால் அந்த காதலில் ஜெயித்து காட்டுவதுதான் அந்த காதலின் உண்மையான வெற்றி. ஆனால் காதலில் வெற்றி பெற்றவர்கள் குறைவாக இருந்தாலும் அவர்களது வாழ்க்கை உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கும். பொதுவாக cinema என்றாலே பல கிசுகிசுக்கள் வரும். இருப்பினும் அந்த கிசுகிசுக்களையும் மீறி காதலித்து சந்தோஷமாக வாழும் தமிழ் திரையுலக ஜோடிகள் பலர் உள்ளனர். இத்தகைய ஜோடிகளை பற்றி எத்தனை தவறான கிசுகிசுக்கள் இருந்தாலும் அந்த ஜோடிகள் ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள நம்பிக்கையினால் இன்னும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். மேலும் இவர்களில் விவாகரத்து பெற்று வேறொருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டோரும் உள்ளனர். இது காதல் எப்போது வேண்டுமானாலும் வரும் என்பதற்கான ஒரு சான்றாகும். ரஜினிகாந்த் லதா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லதாவை காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டார். இன்னும் இவர்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். அஜித் ஷாலினி. காதல் என்றாலே அஜித் ஷாலினி போன்றுதான் இருக்க வேண்டும் என்று பலர் சொல்லுவார்கள். ஏனெனில் அவர்கள் இருவரும் அந்த அளவில் காதலித்து திருமணம் செய்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சூர்யா ஜோதிகா. இவர்கள் இருவருமே மிகவும் தமிழில் பிரபலமானவர்கள். இவர்களை பற்றி சொல்லிதான் தெரிய வேண்டும் என்பதில்லை. நாகார்ஜுனா அமலா. தெலுங்கில் மிகவும் பிரபலமான நடிகர் தான் நாகார்ஜுனா. இவர் தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட நடிகையான அமலாவை காதலித்து திருமணம் செய்து இன்னும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். பிரசன்னா ஸ்னேகா. பிரசன்னா மற்றும் ஸ்னேகா நண்பர்களாக இருந்து சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டனர். செல்வராகவன் மற்றும் கீதாஞ்சலி. இயக்குனர் செல்வராகவன் முதன் மனைவியை விவாகரத்து செய்து பின் கீதாஞ்சலியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த ஜோடியும் இன்னும் சந்தோஷமாக தான் உள்ளது. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா. நடிகர் தனுஷ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்து வருகின்றனர். கிருஷ்ணா மற்றும் சாயா சிங். நடிகை சாயா சிங் நடிகரான கிருஷ்ணாவை காதலித்து திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்.
ஜெனிலியா மற்றும் ரித்தேஷ். தமிழ் மற்றும் தெலுங்கு நடிகையான ஜெனிலியா இந்திய நடிகரான ரித்தேஷ் என்பவரை மணந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். ஜே.வி. பிரகாஷ்குமார் மற்றும் சைந்தவி. இவர்கள் இருவருமே பாடகர்கள். இவர்கள் இருவருமே பல வருடங்களாக காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். நஸ்ரியா மற்றும் பகத் வாசில். இவர்களது திருமணம் காதல் திருமணம் இல்லை என்று நஸ்ரியாவின் தந்தை கூறியுள்ளார். இது நம்ப முடியாதவாறுதான் உள்ளது. இருப்பினும் இவர்கள் திருமணத்திற்கு பின்னர் சந்தோஷமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield.com. Entertainment is what we do. What we do.